கண்ணியமான சகோதரர்களே, குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான் என்றா, எப்பயும் ரெடியாயிருங்க. நாங்க உங்களை எந்த நேரத்துல அழைப்போமோ கூப்பிடுவோமோ தெரியாதே, நீங்க தயாரிப்போட இருங்க. நான் எப்பயும் சொல்ற கருத்து, நானும் நீங்களும் எந்த அளவு ரெடியா இருக்கணும் என்றா மௌத்துக்கு எனக்கிட்ட உங்களுக்கிட்ட மலக்குல் மௌத் நேரடியா வந்து கேட்டா, நான் தான் மலக்குல் மௌத், உங்களோட ரூஹ எடுக்க வந்திருக்கிறேன், நீங்க தயாரா என்று கேட்டா நானும் நீங்களும் சொல்லணும், உங்களையத்தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். இவ்வளவு நாளா என்ன நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது வருஷமா உங்களோட எதிர்பார்ப்புல தான் நீங்க எப்ப வருவீங்கன்னு பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படித்தான் நானும் நீங்களும் ரெடி ஆகும். சும்மா பேச்சுக்கு சொல்ல மவுத்து வருது அப்படி இப்படி என்று சும்மா எங்கட பேச்சு புழக்கத்துல என்னென்னமோ சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பேச்சு அல்ல, செயல்ல, ஹகீகத்துல நானும் நீங்களும் தயாரா இருக்கிறோம். وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? நீங்க ஒவ்வொருவரும் உங்களோட ஆகிரத்துக்கு என்னத்தை இங்க இருந்து கொண்டு அனுப்பி வச்சிருக்கிறீங்க அதை யோசிங்க. இங்க வச்சுட்டு போறது அல்ல, அனுப்பி வச்சதை யோசிங்க. வச்சுட்டு போறதெல்லாம் எல்லாம் பங்கு போட்டுக் கொள்வாங்க. கூட குறைய வச்சுட்டு போனா கூட குறைய சண்டை. அதை சரியா ஹயாத்தோட ஈக்க கொலே சொத்துக்களை பிரிச்சு எங்கட பிசினஸ் எங்கட எல்லாத்தையும் முறையா செய்யாம போனா பிள்ளைகளை அடிச்சு கொண்டு சாவுறாங்க. எத்தனையோ குடும்பங்கள் சின்ன பின்னமா போயிட்டாங்க. கொடி கட்டி பறந்த ஆட்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு வாப்பா ஒவ்வொரு தகப்பனும் ஹயாத்தோட ஈக்க கொலே மௌத்துக்கு ரெடி ஆகுறேன், அதுதான் கருத்து. எங்கட வசியத், வசியத்தை என்ற மௌத்துக்கு பின்னால எப்படி நடக்கணும், என்ற வேலை வெட்டிகள், என்ற சொத்து, என்ற காணி பூமி, என்ற வியாபாரங்கள் எப்படி நடக்கணும் என்று எழுதப்பட்டு தலவாணிக்கு கீழே வைக்காம தூங்கவான வேண்டாகிற சூழல் அப்படி ஹதீஸ்ல வந்துரு. இஸ்லாம் எவ்வளவு அழகான முறைகளை காட்டி தருவது. சண்டை எங்கட மௌத்துக்கு பின்னால கபர்ல நாங்க நிம்மதியா இருக்கணும். மேலான சகோதரர், நிம்மதியா இருக்கணும். சண்டை பிடிக்கிறதுக்கு வழியை செஞ்சுட்டு போக கூடாது. அடுத்தது நாங்க எப்படியா கொஞ்சம் அமல்களை செய்யணுமேடா, ஏன் உங்களோட மௌத்துக்கு பின்னாலும் எங்கட கபருக்கு வந்து கொண்டே இருக்கணும். அப்படியா கொஞ்சம் அமல்களையும் நாங்க செஞ்சுட்டு போகணும். ஒன்றைக்கு எங்கட மௌத்தோட அமல் முடிகிறது. கண்ண பொத்துரத்தோட நாங்க ஓதின குர்ஆன், நாங்க செஞ்ச திக்ர், நாங்க கொடுத்த சதக்கா ஜகாத், நாங்க செஞ்ச எல்லா அமலும் எங்கட கண்ண இன்கதா அமலும் நபி சொன்னாங்க, மௌத்தோட எல்லாம் முடிஞ்சு. ஒன்றைக்கு அப்படி அப்படியா கொண்ட அமல் எங்கட மௌத்தோட அது முடிஞ்சிடும். அடுத்த இன்னொரு அமல் எங்கட மௌத்துக்கு பின்னாலே முடியாது, வந்து கொண்டே இருக்கும் தொடர்ச்சியா. அப்படியா கொண்ட அமல்களை தான் நானும் நீங்களும் யோசிக்கணும். நாங்க பிசினஸ்ல மோர் ப்ராஃபிட்டபிள், மிச்சம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய பிசினஸ் தானே யோசிக்கிறோம்.
நல்ல லாபம் ப்ராஃபிட் எதால கிடைக்கும், அதை யோசிக்கிறோம். நான் அல்லாஹ் சொல்றேன், நான் அப்படி ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா? அப்படி ஒரு பிசினஸ் உண்டு. பிசினஸ் என்ற வார்த்தையே அல்லாஹ் பாவிக்கிறார். நல்லா இத போல லாபம் எதுலையும் கிடைக்காது, அப்படியா கொண்ட ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா? அதுதான் ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜிக்கும் மின் அஸாபின் அலீம். அந்த பிசினஸ் எப்படியா அந்த பிசினஸ் என்றால் சல்லியோட சம்பந்தப்பட்டது அல்ல, இந்த மெட்டீரியல்ஸோட சம்பந்தப்பட்டது அல்ல, இந்த துனியாவோட சம்பந்தப்பட்டது அல்ல, ஆகிரத்தோட சம்பந்தப்பட்ட பிசினஸ். உங்களைய நரக நெருப்புல இருந்து நோவினை கொடுக்கக்கூடிய வேதனையில இருந்து பாதுகாக்கக்கூடிய பிசினஸ். அது என்ன தெரியுமா? துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் ஸாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். நீங்க புத்திசாலிகளா இருந்தா, நீங்க விளங்கக்கூடியவங்களா இருந்தா, நீங்க நல்லா விளப்பம் உள்ளவங்களா இருந்தா இதை விளங்கிக்கோங்க. அவங்க தான் விளங்குவாங்க என்றான் அல்லாஹ். துனியா விளங்கிக்கிறான், ஆகிரத்தை விளங்காதவன் புத்திசாலி இல்ல. துனியாட எல்லாம் தெரியும் அவருக்கு, தெரியாத ஒன்று இல்ல. அவரோட பேசி தப்பே இல்ல. அப்படி பேச்சாளிகளும் அப்படி அறிவாளிகளும் இருப்பாங்க, ஒன்றும் வேலை இல்லை அதுல. புத்திசாலி யார் என்றால் அல்லாஹ் விளங்கி இருக்கிறார், ஆகிரத்தை விளங்கி இருக்கிறார், சொர்க்கம் நரகத்தை விளங்கி இருக்கிறார், நன்மை தீமையை விளங்கி இருக்கிறார், ஹலால் ஹராத்தை விளங்கி இருக்கிறார். அந்த அடிப்படையில வாழ்றார். விளங்கி மட்டும் இருந்தும் போதாது. டேய், நான் முஸ்லிம்ஸ் எத்தனையோ பேர் புக்ஸ் எழுதிக்கிறாங்க, அரபுல கிதாபுகள் எழுதிக்கிறாங்க, ஹதீஸ் கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. ஆனா அவர் கலிமா சொல்லி இல்லை. அதனால இஸ்லாத்துடைய நாலேஜ் இன்றைக்கு எல்லார்கிட்டையும் இருக்குது, யகூதிகள்கிட்டையும் பரக்கத்தா இருக்குது. வெறும் நாலேஜால அங்க சொர்க்கம் போக கிடைக்காது. அப்படின்னா போனும் சொர்க்கத்துக்கு போயிட்டு போன்ல எல்லாமே குரான், ஹதீஸ், பிக்கு, சட்டம் எல்லாமே இருக்கு, எல்லா பத்துவாவும் இருக்கு. அதனால அமல் தான் தேவை, செயல்ல வர வேண்டியிருக்கு. தக்வாவைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதனால கண்ணியமான சொல்லி, அது என்ன பிசினஸ் தெரியுமா? நீங்க அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்ளணும். முதலாவது ஈமான், முதலாவது ஈமான் இல்லாம ஒன்றுமில்லை. அல்லாஹ் ரசூலை ஈமான் கொள்ளணும். அடுத்தது என்னன்னா வதுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கலிமா, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம், இந்த தீன் இந்த உலகத்துல மேலோங்குவதற்கு உங்களோட உடல், உங்களோட பொருள், அல்லாஹ் உங்களுக்கு தந்த வசதி வாய்ப்புகள், அல்லாஹ் உங்களுக்கு தந்த ஹெல்த் வெல்த் என்றோமே, இந்த உடலும் பொருளும் நேர காலங்களை அல்லாஹ்வுடைய தீன் இந்த உலகத்துல மேலோங்கிறதுக்கு நீங்க செலவழிக்கணும்.
இதுதான் ஆக சிறந்த பிசினஸ். அதுலேயும் கண்ணியமான சகோதரர்களே, கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களைய காரணமா வச்சு அல்லாஹ் ஒருத்தருக்கு ஹிதாயத்தை கொடுத்தா அதே உங்களோட சொர்க்கத்துக்கு போதும் என்றார். நாங்க இன்றைக்கு நிறைய நான் முஸ்லிம்ஸோட தான் பழகுறோம். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மில்லியன் எங்களோட நாட்டுல மக்கள் இருக்கிறாங்க, முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. எங்களோட கொடுக்கல் வாங்கல், எங்களோட பழகுறது, நாங்க வேலைக்கு வச்சிருக்கிறோம், எங்களோட ஃபேக்டரி, எங்களோட கார்மெண்ட், எங்களோட அங்க இங்க கடையில ஷாப்ல எல்லாம் அவங்களோட தான் நிறைய நாங்க தொடர்பு வச்சுக்கிறோம். அந்த மக்களை வச்சு நாலு பணத்தை சம்பாதிக்கிறோம். அவங்கள வச்சு நாங்க திண்டு குடிச்சு நல்லா இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கியாமத்துல அல்லாஹ் கேட்பான், அவனும் ஏண்ட அடியான், நீயும் ஏண்ட அடியான், அவனும் ஏண்ட அடியான், நீயும் ஏண்ட அடியான். அவனை படைச்சவன் நான், உன்னைய படைச்சவன் நான். நீ என்னைய விளங்கி வச்சிருந்தாய், உனக்கு என்னைய தெரியும், அதனால என்னைய வணங்கினாய், நம்பினாய். அவனுக்கு என்னைய தெரியா? அவனுக்கு என்ன தெரியாது. அவன் ரப் என்று நினைச்சு கொண்டு யாரையோ வணங்கி கொண்டிருந்தான். ஆனா உனக்கு தெரியும் அவன் செய்தது பிழை, அவன் வழிகேட்டில் இருக்கிறான், அவன் ஷிர்க்குல குஃபுர்ல இருக்கிறான், அவன் இந்த நிலைமையில மௌத்தான நிரந்தரமான நரகத்துக்கு போவான். உனக்கு நல்லா தெரியும், நீ பயான் கேட்டிருக்கிறாய், குர்ஆன் ஹதீஸ் படிச்சிருக்கிறாய், இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டும் நீ ஏன் அவருக்கு சொல்ல இல்லை என்று ஒரு கேள்வி கேட்பான். எங்களுக்கு யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி இஸ்லாத்துக்கு எடுக்கல, சல்லி கொடுத்து இஸ்லாத்துக்கு எடுக்கல, அப்படி எல்லாம் இஸ்லாம் சொல்ல இல்லை. ஆனா விளங்கப்படுத்துறது, எக்ஸ்பிளைன் பண்றது அவருக்கு அல்லாஹ் என்றா யார், உன்னைய படைச்சவன் யார், இத மாதிரி ஒரு விரல முழு உலகம் ஒன்று சேர்ந்து படைக்கலுமா? கேளுங்களே கேள்வி உண்டு. இன்றைக்கு எவ்வளவு சயின்டிஸ்ட், எவ்வளவு என்ன என்னமோ டெக்னாலஜி அங்க இங்க எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இத மாதிரி ஒரு விரலை உருவாக்கலுமா? இத மாதிரி இதே மாதிரி ஒரு கண்ணை உருவாக்கலுமா? ஒரு எறும்பை உருவாக்கலுமா? அப்ப இதை உருவாக்கினவன் ஒத்த நீக்கிறான். இதை உருவாக்கினவன் அவன் யார்? அவன் சொல்றான், நான் தான் அவனை உண்டாக்கினேன். உலகத்துல எந்த கடவுளும் சொல்ல இல்ல, எந்த ஆண்டவனும் சொல்ல இல்ல, எந்த தெய்வமும் சொல்ல இல்ல, சொன்னவன் அல்லாஹ் மட்டும்தான். புத்த பெருமான் சொல்லவும் இல்ல, ஜீசஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம், நாங்க சொல்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்ல அவங்க சொல்றது. அவங்க சொல்றாங்க காட் என்றாங்க, அல்லது சன் ஆஃப் காட் என்றாங்க. காட் என்றா காட கொல்லேலுமா? காடுக்கு ஆணி அடிக்கலுமா? சன் ஆஃப் காட் என்றா சன்னுக்கு ஆணி அடிக்க கொள்ள காட் பார்த்து கொண்டிருப்பாரா? புத்திக்கு படுவதே இல்லை. நாலு கேள்வி கேட்டாலே ஒரு பதிலும் இல்லை அவங்கள்ட்ட. நாங்க சொல்றோம், நீங்க வேண்டிய கேள்வியை கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் எங்கள்கிட்ட.
இவ்வளவு தெளிவான மார்க்கம். இந்த உலகத்தை அல்லாஹ் தெளிவா விளங்க போனே ஒவ்வொரு மனிதனையும் இவன் ஆரம்பம் என்ன, இவன் எப்படி உண்டாவினான், இந்த மரம், இந்த அல்லாஹ் சொல்றான், நீங்க உங்களோட ஆரம்பத்தை எடுத்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. நாங்கத்தான் இந்த மரமட்டைகளை முளைக்க வச்சு சாப்பாடுகளை, பழங்கள், மரக்கறிகளை உருவாக்கி உங்களுக்கு சாப்பிட தந்து அதை ரத்தமாக்கி அந்த ரத்தத்தை இந்திரியமாக மாற்றி உங்களோட உங்கள் மூலம் உங்களோட மனைவியுடைய கற்பறையில தங்க வச்சு அதை ரத்த கட்டியாக்கி அதை சதக்கட்டியாக்கி அதை எலும்புகளாக மாற்றி அந்த எலும்புக்கு மேலால சதைகளை உருவாக்கி அதுக்கு உயிரை கொடுத்து தாயுடைய வயிற்றுல வச்சு பாதுகாத்து மூணு இருள்கள், மூணு இருட்டுக்கு பின்னால் உங்களை உருவாக்கிறோம் என்று சொல்றார். ஹல்கன் பஅத ஹல்கின் ஃபீ ஸுலுமாத்தின் ஸலாஸ். மூணு இருட்டுக்கு பின்னால தான் உங்களோட உங்களோட பௌத்துக்குள்ள வயிற்றுக்குள்ள நான் உங்களைய தயாரிச்சோம். கிட்னி, கொடல், ஈரல் எல்லாத்தையும் இருட்டுல செய்யலுமா அந்த வேலை? புத்தி மூளை தொரப்படுறதுக்கு தான் விளங்கப்படுத்துறார். இந்த குர்ஆனுடைய ஆயத்துல கொஞ்சம் லேசா விளங்கி உங்களோட கூட்டாளி மாரோட, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாரோட, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களோட, உங்களுக்கு விளங்கப்படுத்த இல்லாட்டி யாராவது ஒரு ஆலிமை கொண்டாந்து சிங்களம் என்றா சிங்களத்துல என்ன பாசையிலையோ கொஞ்சம் விளங்கப்படுத்தினா உங்களோட கடமை நீங்கும், உங்களோட பொறுப்பு நீங்கிடும். ஏற்றுக்கொள்றது ஏற்றுக்கொள்ளாது அல்லாஹ் நாடினா ஏற்றுக்கொள்வார், இல்லாட்டி இல்லை, பிரச்சனை இல்லை. அதனால மேலான சோர்லே, இது ஒரு முக்கியமான வேலை. இந்த தீனை பாதுகாக்கணும், இந்த தீன் எல்லாருக்கும் போயிட்டு சேரணும். எல்லா மக்களும், நாங்க இந்த நாட்டு மக்களுக்கு சொல்றோம், அரசியல்வாதிகளுக்கு சொல்றோம், அரசியல் தலைவர்களுக்கு சொல்றோம், எங்களுக்கு ஆட்சி தேவையில்லை, எங்களுக்கு நாடை பிரிச்சு தாங்க என்று கேட்க இல்லை, எங்களுக்கு அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க, எங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை, நாங்க முஸ்லீம்கள், எங்களுக்கு இஸ்லாம் அழகான ஒரு வழியை காட்டி தந்திருக்கி, நாங்க ஒரு நல்ல முஸ்லீமா வாழ்றதுக்கு மட்டும் எங்களை பாட்டுல விட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான் நீங்க செய்யும். நாங்க நாலு பணத்தை ஹலாலா சம்பாரிச்சு திண்டு குடிச்சு ஈமான் இஸ்லாத்தோட வாழணும், அதுக்கு மட்டும் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தாங்க, வேற ஒன்றும் எங்களுக்கு தேவை. எங்களோட தங்குற இடம் சொர்க்கம், எங்களோட உண்மையான வீடு அங்க, எங்களோட உண்மையான காணி பூமி அங்க, அங்கத்தான் நாங்க இருக்க போறோம், இது அல்ல இது. அதனால கண்ணியமான சகோதரர்களே, எங்களுக்கு ஆளை கூட்டணும், ஜனத்தொகையை கூட்டணும், முஸ்லிம்களை கூட்டணும், நாட்டை பிடிக்கணும், ஆட்சி எடுக்கணும், அறவே இல்லை, அறவே அப்படி எங்களோட நோக்கங்கள் இல்லை, அப்படி ஒரு தேவையும் இல்லை. எங்களுக்கு ஈமான் இஸ்லாத்தோட எங்க இருந்தாலும் வாழ வாழ்ந்து கலிமாவோட மௌத்தாவிடும், அவ்வளவுதான் எங்களுக்கு.